பருப்பொருள்கள் மற்றும் மூலப்பொருள்களில் பொருள்கள். திடப்பொருள்களை டிக் பண்ணுங்கள். திடப்பொருள்கள்னால் தெரியும், திரவம் இல்லாத கெட்டியான பொருள்கள் தான் திடப்பொருள்கள். இது நீங்களாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கிறது சரியா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். அடுத்து 2.2 என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, பொருந்தாத ஒன்றை வட்டமிடுக. 2.2 இதை பாருங்கள், மிக மிக எளிதாக தான் கொடுத்துருக்காங்க. பொருந்தாத ஒன்றை வட்டமிடுகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டில் வந்து வாயு, அதான் பொருந்தாமல் இருக்குது. ரெண்டாவது இருக்கிறதுல திரவம், தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேகம் தான் பொருந்தாத ஒன்று. அடுத்து இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா கல் தான், அதான் வந்து வாயு திடப்பொருள். மற்ற மூன்று வந்து திரவ பொருளாக இருக்கிறதுனால அதுதான் பொருந்தாத ஒன்றாக வரும். அடுத்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள பொருள்களை வகைப்படுத்தி எழுதுக. திடப்பொருள், திரவப்பொருள், வாயுப்பொருள். திடப்பொருள், திரவப்பொருள், வாயுப்பொருள் நமக்கு நல்லாவே தெரியும். நீங்களே மிக எளிதாக எழுதிக்கொள்ளலாம். சந்தேகம் ஏற்படும் பொழுது மட்டும் நாங்கள் கொடுத்திருக்கின்ற விடைகளை ஒருக்கா பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி அதை வந்து நீங்களாகவே எழுதி கொள்ளுங்கள். அடுத்து வந்து கதையில் கூறப்பட்ட திட, திரவ மற்றும் வாயு பொருளை கண்டறிந்ததில் கதை ஒரு தடவை ரெண்டு தடவை வாசிங்க. அதில் எதெல்லாம் திடப்பொருள்கள் வந்திருக்கிறது, எதெல்லாம் திரவ பொருள் வந்திருக்கிறது, எதெல்லாம் வாயு பொருள் வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி விடைகளை எழுதி கொள்ளுங்கள். அடுத்து வந்து பொருத்தமானதை கோடிட்டு இணைக்க. இழைகள் கேட்டிருக்காங்க.
இது வந்து எந்த இழைகள் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இருக்கிற உருண்டை வந்து சணலை வந்து சுற்றி வைத்திருக்கிறார்கள், சணல் இழை. இரண்டாவது வந்து பருத்தி இழையாலான அது நூற்கண்டு, அதனால் பருத்தி இலை எழுதணும். அதற்கடுத்ததாக தேங்காய் நார், அதாவது தேங்காய் நாரால் செய்த தொடை கை அந்த செருப்பெல்லாம் துடைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிற துடைக்கிறது. அதற்கடுத்து பருத்தி வந்து துணியாக மாறும் செயல்முறை வந்து பருத்தி பந்துகள், அடுத்து வந்து விதை நீக்கிறோம், பருத்தி இழையாக மாறுது, அடுத்து பஞ்சாக மாறுது, அடுத்து நூற்றல் செய்கிறோம், நூலாக மாறுது, அடுத்து நெய்தல் செய்கிறோம், அது என்ன மாறினா துணியாக மாறுகிறது. இந்த மாதிரி 8 நிலைகள் தொடர்ந்து ஒன்றன் பின்ன ஒன்றாக வரும். ஒன்றன் பின் ஒன்றாக மாறித்தான் துணியாக வரும். அதற்கு பின்னும் இன்னும் பல நிலைகளை தரதான் நம்மகிட்ட வந்து இப்போ நம்ம போடுகின்ற துணியாக மாறுவதற்கு இன்னும் பல நிலைகளை அது கடக்க வேண்டியுள்ளது. அடுத்து வந்து மாமா வீட்டு திருமணத்தில் போகிறாங்க. அங்கே வந்து எதெல்லாம் இயற்கை இழைகள், எதெல்லாம் செயற்கை இழைகள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இயற்கை இழைகள் வந்து பட்டு, சணல், பருத்தி, தேங்காய் நார் ஆகியவை இயற்கை இழைகள். நைலான் ஒன்று மட்டும்தான் செயற்கை இழை.
அடுத்ததாக வந்து ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் மிதக்கும் எதெல்லாம் மூழ்கும்னு கொடுத்துருக்காங்க. மிதக்கும் பொருள்கள்னால் மீ அப்படின்னும், மூழ்கும் பொருள்கள்னால் மூ அப்படின்னு போடணும். உங்களுக்கு தெரியும் எதெல்லாம் மிதக்கும் எதெல்லாம் மூழ்கும் தெரியும். எனக்கு தெரிஞ்சு கல் ஒன்று தான் மூழ்கும்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாமே மிதக்கக்கூடிய பொருள்கள் தான். எல்லாமே மீ தான் வரணும், மீ தான் வரும். சரிங்களா? மரத்தக்கை மிதக்கும், அப்புறம் எல்லாமே மிதக்கக்கூடிய பொருள்கள் தான். அதுக்கடுத்தா கரையும் பொருள்களுக்கு மஞ்சள் வேணும், கரையாத பொருள்களுக்கு காப்பி கலர்னு போடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. எது கரையும் எது தண்ணீரில் கரையாதுன்னு பார்க்கணும். சர்க்கரை கரையும், கற்கண்டு கரையும், உப்பு கரையும், உருளை கிழங்கு, அரிசி, மரத்துண்டு மூன்றும் கரையாது, நமக்கு நன்றாகவே தெரியும். நீர் முழுமையாக கலக்கும் பொருளை வட்டமிடுங்க. அதாவது கரைய ஒன்றோடு கலந்துக்கும். எலுமிச்சம்பழம் நல்லா கலந்துரும், வினிகர் நல்லா கலந்துரும், பால் கலந்துரும். எண்ணெய்கள் எந்த எண்ணெயாக இருந்தாலும் தண்ணீரில் கண்டிப்பாக கலக்க.